தனுசு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு பலன். விஸ்வாவசு வருட சிறப்பு பலன். வெற்றிடமாகிய ஆகாய வானவெளியிலே ஜோதியாகிய சக்கரத்திலே காலபுருஷ தத்துவத்திலே ஒன்பதாம் ராசியாகிய அந்த ராசிதான் தனுசு ராசி. மிருக சரீரத்துடன் கூடிய மனிதன் வில்லேந்தி அம்பு தொடுப்பது போல் தோற்றம் அளிக்கும் ராசியே தனுசு ராசி. இந்த ராசி இருநூத்தி நாற்பது டிகிரி முதல் இருநூத்தி எழுபது டிகிரி வரை உள்ள ராசி. காலபுருஷ தத்துவத்திலே மூன்றாவது உபயராசி. காலபுருஷனின் தொடையை குறிக்கும் ராசி. பற்றற்ற நிலையை தரக்கூடிய கேது பகவானின் நட்சத்திரமான மூலம் நட்சத்திரமும் மதன சுகத்தின் காரகனான சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பூராடம் நட்சத்திரமும் புகழை வாரி வழங்கும் தன்மை உடைய சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரம் கொண்ட ராசி. நாட்டை காக்கும் இராணுவம் அமையப்பெற்ற இடம், போரில் உபயோகப்படுத்தும் குதிரை யானைகள் இருக்கும் இடமும் அந்த காலத்திலே ராஜாக்கள் உபயோகித்த தேர்கள் நிறுத்தப்பட்ட இடமும் தனுசு ராசியை குறிக்கும். மின் சக்தியுள்ள நீர் நிறைந்த ராசி, பொன்னிற மஞ்சள் வர்ண ராசி, அக்கினி தத்துவ ராசி, ஆண் ராசி, இரவில் வலுவான ராசி. இயற்கை சக்திகள் அனைத்தையும் வாரி வழங்கும் பொன்னவன், அதாவது குரு பகவான் ராசியின் அதிபதி.
எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதை திறம்பட செய்து முடிப்பதில் வல்லவர் நீங்கள்தான். எதையும் வேகமாகச் செய்ய வேண்டும் என்ற குணம் இருக்கும், கோபமும் இருக்கும், குணமும் இருக்கும். தன்னை விட மேலானவர்களிடம் மரியாதையானவர்கள் நீங்கள்தான். தனது எண்ணங்களை மற்றவர்களுக்கு சொல்லி அதன்படி அவர்கள் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் நீங்கள்தான். கோபம் வந்துவிட்டால் பேச்சில் இனிமை இருக்காது. கூர்மையான அம்பை போன்று ஒவ்வொரு சொல்லும் வந்து விழும். சட்ட திட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கும் குணம் கொண்டவர்கள் நீங்கள்தான். மன்னிக்கும் குணம் கொண்டவர்களும் நீங்கள்தான். எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பும் நன்மை எவ்வளவு, தீமை எவ்வளவு என்று ஆராய்ந்து அறிந்து எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள் நீங்கள்தான். மற்றவர்களுக்கு உதாரண புருஷர்களாக விளங்க வேண்டும் என்ற ஆசை அதிகம் உள்ளவர்கள். நீதி நேர்மைக்கு பயந்து நடப்பவர்கள். தன்னம்பிக்கை மிகுதியானவர்கள் நீங்கள்தான். ஆன்மீக பேச்சிலே சுவாமி விவேகானந்தர் போல் பேச்சாற்றல் மிக்கவர்கள் நீங்கள்தான். சேஷாத்ரி மகரிஷி போல் தத்துவத்தை கூறக்கூடியவர்கள். மேலும் மேலும் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள ஆர்வம் உடையவர்கள் நீங்கள்தான். குறைந்த உழைப்பு அதிக லாபம், இதுவே உங்களின் தாரக மந்திரம். உங்களின் தாரக மந்திரம் முன்னேற்ற பாதையிலே செல், மேலே மேலே என்பதாகும். பிறந்ததே வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆடம்பரமாகவும் வாழத்தான் என்று உங்கள் உள் மனம் சொல்லிக்கொண்டே இருக்கும். நவீன வாழ்க்கை, நாகரீகமான வாழ்க்கையில் நாட்டம் அதிகம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் தெளிந்த அனுபவம் பெற்றவர்களாக மாறுவீர்கள். தொடர்ந்து ஏதாவது ஒரு கல்வியை கற்றுக்கொண்டே இருப்பீர்கள். சிலருக்கு அரசாங்கம் தொடர்புடைய வேலை கிட்டும் நேரம்.
சிலருக்கு விண்வெளி ஆராய்ச்சி கூடத்தில் வேலை கிட்டும் அல்லது ஆராய்ச்சிகளில் ஏதாவது ஒன்றில் சிலருக்கு வேலை கிட்டும் நேரம். தெய்வீக பணியில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவி கிட்டும் நேரம். சிலர் ரகசியத்துறையில் வேலை செய்யும் பணி கிட்டும் நேரம். சிலருக்கு இராணுவத்தில் வேலை கிட்டும் நேரம். சிலருக்கு தீயணைப்பு துறையில் வேலை கிட்டும் நேரம். கம்ப்யூட்டர் இன்ஜினியராக உள்ளவர்களுக்கு வேலை கிட்டும் நேரம். ஆடிட்டர் தொழில் செய்பவர்கள் முன்னேற்றம் காணும் நேரம். சர்க்கரை வியாபாரியாகிய சர்க்கரை வியாபாரியா பழ வியாபாரியாக உள்ளவர்களுக்கு நல்ல நேரம். சிலர் மத தலைவர் ஆகலாம். சிலர் கல்லூரி ஆசிரியர் ஆகலாம். பேங்கிங் வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல யோகமான காலமே. எந்த தொழில் செய்பவரானாலும் எந்த வியாபாரம் செய்பவரானாலும் உயர் பதவி, உயர் புகழ், உயர் பணம் அடையும் நேரம் இதுதான். உங்கள் திறமையை மதிக்கும் நேரம் இதுதான். வெளிநாட்டில் வேலை தேடுகிறீர்களா? கிடைக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி கற்க விரும்புகிறீர்களா? அதற்கான அங்கீகாரம் கிட்டும். சிலர் அரசியலில் மந்திரியாக கூட ஆகலாம். சிலர் வக்கீலாக இருப்பவர்கள் தலைமை நீதிபதியாகலாம். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு யோகமான நேரம். அப்பார்ட்மெண்ட் கட்டுபவராக இருந்தால் யோகமான காலம்தான். அஞ்சா நெஞ்சன் என்ற ஒரு பெயர் கூட உங்களுக்கு அமையும் நேரம். உள்ளதை உள்ளபடி உரைப்பதிலே சந்தோஷம் அதிகம் இருக்கும். யாராவது ஒரு கருத்தை சொன்னால் அதற்கு மாற்று கருத்து கொண்டு வாதாடுவதிலே உங்களை அடித்து கொள்ள ஆள் கிடையாது. இல்லற வாழ்க்கையிலே கணவன் ஒரு கருத்து, மனைவி ஒரு கருத்து என்ற நிலைதான். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை பெரும்பாலும் நல்ல நாட்களாக அமையும். வைகாசி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம் பெரும்பாலும் நல்ல மாதங்களாக அமையும்.
அதாவது பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலம், பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலம் பெரும்பாலும் நல்ல காலகட்டங்களாக அமையும். மஞ்சள் நிறம், எலுமிச்சை நிறம், பொன்னிறம் நன்மை தரும். முன் கோபத்தை தவிர்த்தால் முன்னேற்றமே. தேவையற்ற பிடிவாதத்தை விட்டால் உயர்வே. பிறர் மனம் நோக பேசாது இருந்தால் மகிழ்ச்சியே. நிதானமாக செயல்படுங்கள். விட்டு கொடுத்து வாழுங்கள். சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். உறவு தானே வரும். அதிர்ஷ்டமான யோகமான நன்மை தரும் எண் மூன்றாம் எண், ஒன்பதாம் எண். சிலர் சங்கீதத்திலே தேர்ச்சி பெற்றவர் ஆகக்கூடும். உங்களுக்கு வராத கலை என்று ஒன்றும் இல்லை. உங்களை தேடி வந்தவர்களிடம், உங்களிடம் உதவி கேட்டு வந்தவர்களை காப்பாற்ற செயல்படும் காலம். உங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் இறுதி வரை அவர்களை காப்பாற்றும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான். இந்த குணத்தை சொல்ல நினைக்கும் போது ராமபிரானின் பக்தனான ஹனுமன் கதையை சொல்லித்தான் ஆக வேண்டும். கேளுங்கள் கதையை. உலகத்தையும் ஆகாய வெட்ட வெளியில் உள்ள அனைத்தையும் உருவாக்கியவரும் கைலைநாதனும் மகாதேவரும் ஆகிய சிவபெருமானும் உலகத்தின் தாயாகிய அன்னை பராசக்தியும் கைலாயத்தில் வீற்றிருக்கும் சமயம் நாரதர் அங்கு தோன்றினார்.
இலங்கை போர் பற்றி கூறினார். அது கேட்ட பார்வதி தேவி, இலங்கை போரிலே ராமர் வெற்றி பெற்றது எப்படி? ராமரின் ராமபாணத்தின் உதவியால் வென்றாரா, அல்லது ஹனுமனின் பக்தியின் மூலம் பெற்ற சக்தியால் ஹனுமனின் உதவி கொண்டு ராவணனையும் இலங்கையையும் வெல்ல முடிந்ததா கூறுங்கள் என சிவபெருமானிடமும் நாரதரிடமும் கேள்வியை எழுப்புகிறார் பராசக்தி. அதாவது இறை சக்தியை உடைய ராமரின் ராமபாணம் சிறந்ததா, ஹனுமனின் ராமபக்தி சிறந்ததா என்பதே கேள்வி. சிவபெருமான் பக்திதான் சிறந்தது. அனைத்து இறைவர்களும் இறை சக்தியை உடையவர்களும் பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் என்று கூறுகிறார் சிவபெருமான். அதை ஏற்க மறுத்த பராசக்தி சோதித்து பார்க்க எண்ணி அவரின் சக்திகளில் ஒன்றான மகா சக்தியை மாயா சக்தியை அழைத்து சோதிக்கும்படி கூறுகிறார். இதற்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் என எண்ணும் சமயம் நாரதர் யயாதி மன்னன் சிறந்த ராமபக்தன், அவனை வைத்து சோதித்து விடலாம் என கூறுகிறார் நாரதர். பராசக்தியின் சக்தியாகிய மாயாசக்தி காசியின் அரசனான யயாதி மன்னன் ஆளும் நாட்டில் உள்ள மக்களுக்கு துன்பத்தை, பயத்தை, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிறது மாயசக்தி. யயாதி மன்னன் பிரச்சனையை தீர்க்க மாயாசக்தியுடன் போர் புரிகிறார். அதை அழிக்க அதிக சக்தி வாய்ந்த சப்ததேவி அஸ்திரத்தை மாயாசக்தியை நோக்கி எய்கிறார். அந்த மாயாசக்தி நடன பெண்ணாக, அதாவது மாதங்கியாக உருக்கொண்டு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் தன்னை காப்பாற்றும்படி அவர் காலிலே தஞ்சம் அடைகிறாள். உனக்கு என்ன நேர்ந்தது? பயங்கொள்ளாமல் கூறு, நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் சமயம் யயாதி மன்னன் எய்த பானம் அந்த பெண்ணின் உடலில் பாய்ந்து இறந்து போகிறாள் மாயாவாகிய மாதங்கி. நான் அபயம் அளித்த பிறகு அந்த பெண்ணை கொன்ற யயாதி மன்னனை தண்டிக்க முற்படுகிறார் விஸ்வாமித்திரர். தன் தபோபலத்தால் சாபம் அளிக்க முற்படுகிறார். அப்பொழுது அங்கு தோன்றிய நாரதர், இந்த காரியத்திற்கு உங்கள் தவபலத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள்? யயாதி மன்னனை தண்டிக்க ராமனிடம் கூறுங்கள் போதும், அவர் உங்கள் மாணவன் தானே, அவர் பார்த்து கொள்வார் என கூறுகிறார். ராமனால் மறுக்க முடியாது உங்கள் சொல்லை, உங்கள் சொல்லை காப்பாற்றித்தான் தீர வேண்டும் என கூறுகிறார் நாரதர். ராமனிடம் சென்ற விஸ்வாமித்திரர் நடந்தவைகளை கூறுகிறார். தவறு செய்தவர் என் பக்தன் ஆனாலும் அவனுக்கு மரண தண்டனை வழங்குவேன் என்று கூறி யயாதி மன்னனை கொல்லும்படி கட்டளையிடுகிறார் ராமர். யயாதி மன்னன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஹனுமனின் தாயான அஞ்சனாதேவியிடம் தஞ்சம் அடைகிறார். அஞ்சனாதேவியும் யயாதி மன்னனை காப்பாற்றும்படி ஹனுமனை வரும்படி நினைக்கிறார். ஹனுமனும் அங்கு வருகிறார். நடந்தவைகள் எதையும் கேட்காமல் தாய் அபயம் அளிப்பதாக கூறிவிட்டதால் தான் யயாதி மன்னை காப்பதாக கூறுகிறார் ஹனுமன். அந்த நேரம் அங்கு தோன்றிய நாரதர், யயாதியை காக்கும் சக்தி உனக்கு இல்லை, யயாதி மன்னனை கொல்வேன் என்று கூறியிருப்பது யார் தெரியுமா? அவர் ராமர்தான் என்று கூறுகிறார். என் கடமைக்கும் என் ராமபக்திக்கும் வந்த சோதனையாயுது. யார் எதிர்த்து வந்தாலும் யயாதி மன்னனை காப்பதில் இருந்து பின்வாங்க மாட்டேன். என் கடவுளே எனக்கு எதிராக வந்தாலும் போரிடுவேன் என்று கூறுகிறார் அனுமன். ராமர் அனுமனை போருக்கு அழைக்கிறார். என் கடவுளின் மீது ஆயுதம் பிரயோகம் செய்ய மாட்டேன். நீங்கள் வேண்டுமானால் ராமபாணத்தை தொடுங்கள். நான் ராம ராம என்ற மந்திரத்தை அஸ்திரமாக்கி பிரயோகிக்கிறேன் என்று கூறுகிறார் ஹனுமன்.
ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகம் செய்கிறார் ராமன். ராமர் ராமபாணம் எய்ய அதை எதிர்க்க ராம ராம என்ற நாமத்தை அஸ்திரமாக பிரயோகிக்கிறார் ஹனுமன். உலகமே பிரளய காலம் ஆகிறது. அங்கே தோன்றிய சிவன், சக்தி, நாரதர், விஸ்வாமித்திரர் ஆகிய அனைவரும் இருவரையும் சாந்தி அடையும்படி கூறுகிறார்கள். இரண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சியது அல்ல என்று கூறுகிறார்கள். ஹனுமன் போல்தான் நீங்களும் யாருக்காவது உதவி செய்ய நினைத்து விட்டால் அவர்களை பாதியிலேயே விட்டுவிடாமல் கடைசி வரை என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு துணையாக நின்று உதவும் குணம் உடையவர்கள் நீங்கள்தான்.
ஓம் சரவணபவ, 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 ஓம் சரவணபவ.
ஓம் சரவண பவ என்ற முருகன் மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், இன்பம் உண்டாகும், செல்வம் கிட்டும், புகழ் கிட்டும், சொத்து சுகம் கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும், நிம்மதி கிட்டும்.